அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். நம்ம பொதுவாக வந்து இந்த உங்களோட எனக்கு வந்து ஒரு பெரிய இன்ட்ராக்ஷன், உங்களோட நாம் பார்க்கறது பேசுறது, இதுக்கு வந்து இந்த Play Tamil channel தான் நமக்கு மிக உதவியாக உங்களுக்கும் எனக்கும் ஒரு பாலமாக இருந்து உதவி பண்ணுறது. இது மூலமாக உங்களை நான் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பொதுவாக வந்து நம்ம பல விஷயங்களை பேசின்னு வந்துட்டு இருக்கோம். இதில் வந்து சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன் சுக்கிரனை நம்ம மீன் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா, சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம், ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஒரு ராசிக்கு நவுந்துட்டே வருது. இப்போ குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி இதெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தரம், வருஷ வருஷம் குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம், ராகுகேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தரம், சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம், இது மாதிரி அப்படி அப்படி பெயர்ச்சி ஆறுது. ஆனால் சுக்கிரன் மட்டும், சூரியன் வந்து மாசத்துக்கு ஒரு தரம், அதான் மாத பலன்கள்னு பார்க்குறீங்க. அதே மாதிரி குரு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியமான ஒரு கிரகம் வந்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு தசாபுத்தின்னு பார்த்தீங்கன்னா இருபது வருஷம். ஸோ ஒரு சில பேருக்கு சுக்கிர தசையெல்லாம் நடக்கும், அவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும். ஆஹ் அது மாதிரி இந்த சுக்கிரன் இந்த பெயர்ச்சினால இந்த வீட்டுக்கு வர்றதுனால ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு ராசிக்கு வருது இல்லையா, அப்போ அந்தந்த மாசத்துல ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாசத்துக்கு அடுத்த மாதம் தள்ளி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணலாமேன்றதான் இந்த பதிவோட முக்கியமான நோக்கம். இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கன்னிராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு வந்து அது அதிபதினு பார்த்தா புதன். இந்த ராசியில உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் இதெல்லாம் இருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த வீட்டுல தான் சுக்கிரன் வந்து நீசமடைகிறார். அதாவது ஒரு ஒரு இது கிரகங்கள் சுத்துறதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சோம்னா ஈஸி. சுக்கிரனுக்கு நேர் எதிரில் வந்து புதன் வந்து நீசம், இவன் ரெண்டு ஆப்போசிட், டைரக்ட் ஆப்போசிட். அங்க வந்து ஒரு உச்சம், இங்கே ஒரு நீசம். இப்படி இப்படி ரெண்டு பேருக்கும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் இது மாதிரி ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு. புதன் வீட்டுல சுக்கிரன் நீசமடைகிறார், குரு வீட்டுல சுக்கிரன் உச்சமடைகிறார். ஏன் நீசமடைகிறார்னா, புதன் வந்து புத்திக்கு ஞானத்துக்கு அதிபதி. ஞான வைராக்கிய காரகாய நமஹா அப்படின்னு சொல்லி புதனுக்கு அர்ச்சனை பண்ணும் பொழுது நம்ம கஜ கஜவாகனன் யானையில வர்றவர் ஞான வைராக்கிய காரகாய நமஹா அப்படின்னு சொல்றோம். பொதுவாக வந்து இந்த இந்த ராசியில உள்ளவங்க, இந்த கன்னி ராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் தூக்கத்துல கொஞ்சம் பெரிய அதிகமா இருப்பாங்க. ஆனா ஒரு விஷயம் எல்லா விஷயத்தையும் கற்பூர புத்தி மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப நாலெட்ஜ் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. கொஞ்சம் பெண்களால் விரும்பப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பெண்மை கலந்த ஒரு ராசின்னு சொல்லலாம். பெண்கள், அதனால பேரே கன்னி ராசின்னு. பெண்களால் விரும்பப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பயங்கர புத்திசாலிகளா இருப்பாங்க. சண்டை வரும்போது ரெண்டு வார்த்தையோட டக்குன்னு நவுந்துடுறவங்களா இருப்பாங்க. வாக்குவாதங்களை ஈடுபடாம டக்குன்னு ரெண்டு வார்த்தையோட நவுந்துடுறவங்களா இருப்பாங்க. சரிட்டு இது சரி வராது நமக்கு அப்படின்னு டக்குன்னு ஒதுங்கிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து கன்னி ராசிக்கு இயல்பான உள்ள குணமா இருக்கு. இந்த ராசியில சுக்கிரன் நீசம் அடைகிறதுனால, அதாவது ஒரு கேளிக்கை இருக்கு, ஒரு லக்ஸரி இருக்கு, இது வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி வாங்கிக்கக்கூடியவங்க கன்னி ராசிக்காரங்க. ஆனா லக்ஸரியை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அதனால வந்து இந்த ராசியில அவர் நீசம் அடைகிறார். இப்போ வந்து சுக்கிரன் நீசம் அடைகிறார் உங்களுடைய ஜென்மத்துல. இதனால என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவாக வந்து கன்னி ராசிக்கு குரு பார்வை இருக்கு. ஆனா உங்க ராசியிலேயே கேது இருக்கார். இதனால உங்களுக்கு அடிக்கடி உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து படுத்திகிட்டே இருக்கும். ஆஹ் முக்கியமா சுரப்பிகள், சிறுநீர் பாதைகள்ல பிரச்சனைகள், சிறுநீர்ல கல்லடைப்பு, இல்லை கிரியேட்டின் அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சளி தொந்தரவுகள், அது மாதிரி வந்து பெண்களா இருந்தா சுரப்பிகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இடுப்பு வயிறு அந்த மாதிரி இடங்கள்ல பிரச்சனைகள், குனிஞ்சா இடுப்பு வலி, குனிஞ்சா நிமிர முடியல, இந்த மாதிரியான பிரச்சனைகள், அஜீரண கோளாறு, இது மாதிரி வந்து பல கேதுனால இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல பல பல உடல்நிலை கோளாறுகள்ல வந்து நீங்க சம்மந்தப்பட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரத்துல மனசுல இனம் புரியாத பயமும் இருக்கும். இது இப்படி ஆயிட்டு ஆயிருமோ, அது அப்படி ஆயிருமோ அப்படிலாம் நீங்க திங்க் பண்றவங்க கிடையாது. ஆனா இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இது இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிரும் பயம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் செய்யறது தயக்கமா இருக்கும். அதனால காரியங்களை தள்ளி போடக்கூடிய காலகட்டமா இருக்கும். இதுல வந்து உங்க ராசிக்கு சுக்கிரன் வர்றார். அவர் நீசம் அடைஞ்சாலும் உங்க ராசி அதிபதி வேற பகை வீட்டுல இருக்கார், சந்திரனுடைய வீட்டுல இருக்கார். புதனுக்கும் சந்திரனுக்கும் பகை. அந்த வீட்டுல அவர் புதன் இருக்கார். சூரியன் வந்து உங்க ராசிக்கு பன்னெண்டுல வந்து ஆட்சியா இருக்கார். உங்க ராசி குரு பார்வை இருக்கு. இதனால வந்து என்ன நடக்கும்னா, பல காலமா சுக்கிரன் யாரு, இதுக்கு அதிபதினு பார்க்கணும். ஒன்பதாம் இடத்துக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி. ஸோ பணங்காசெல்லாம் உங்களுக்கு தரக்கூடியவர் சுக்கிரன் தான். ஒன்பதுன்றது பாக்கியஸ்தானம். வீட்டுல வந்து திருமணம் அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். ஸோ கன்னிராசி அன்பர்கள் பல பேருக்கு இந்த காலகட்டத்துல திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் தொடங்கி நடத்தலாம். அதுக்கு மிக நல்ல காலமா இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து உத்தியோகத்துல உயர்வு வரும். பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா புது தொடர்பு மூலமா அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
குடும்பத்துல வந்து ஏதான ஒரு ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும், அதுக்காக நீங்க செலவு பண்ண வேண்டி வரும். அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தைகள், உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செயல்பட வேண்டி வரும். அதனால நன்மை தீமை ரெண்டும் கலந்த ஒரு பலன்களா உங்களுக்கு கொடுக்கும். இவர் உங்க ராசியில வந்து ஜென்மத்துல வந்தாலும், இவர் இந்த இடத்துல அவர் நீசமானாலும், அவர் வந்து அதிபதியா வந்தா ரெண்டு ஒன்பது இது ரெண்டுக்கும் அதிபதி. பல பேருக்கு வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தா அதெல்லாம் இப்போ இப்போ அப்ளை பண்ணலாம், இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அருமையா இருக்கு. ஆனா கேது இருக்கிறதுனால இதுல நான் சொன்ன எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு சின்ன சின்ன குழப்பங்களும் தடைகளும் வந்து நீங்கும், வந்து நீங்கி கிடைச்சிரும். அதே மாதிரி கல்யாணத்துலையும் பேச்சுவார்த்தையில அப்படி சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து கிடைச்சிரும், அது நடந்துரும். கல்யாணத்துக்கான பேச்சுவார்த்தை சுபமா முடிஞ்சிரும். அது மாதிரி குடும்பத்திலையும் வந்து ஒரு சில விஷயங்களை வீடு கட்டுறோம், வீடு கட்டுறதுக்கு வந்து ஆரம்பிக்கணும். ஆஹ் நிறைய பேர் ஆரம்பிப்பாங்க. இந்த இதில் மன பூஜை போடுவாங்க. இந்த ஆவணி மாசத்துல ஆஹ் வாஸ்து நாள் வருது, அதுல மன பூஜை போடுவாங்க. இல்லாட்டினா கார்த்திகையில ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லி இப்போ இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா கிடைக்கும். ஒரு சில பேருக்கு உத்தியோகத்துல உயர்வுகள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அது கிடைக்கும். இல்லை இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருந்தா அது கிடைக்கும். ஆனா இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ப்ரொமோஷன் வருது, இல்லை அவங்களுக்கு பிடிக்காத இடத்துக்கு போற மாதிரி அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு போகணும், அடாடா இப்படி பண்ணிட்டாங்களே, டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கும், ஆக இந்த மாதிரி இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களே, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக வேலை இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து உங்க கூட இருக்கிறவங்கள்ட்ட ரகசியங்களை சொல்லிடாம கவனமா இருக்கிறது நல்லது. உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக போய் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அதனால வந்து கூட இருக்கிறவங்கள்ட்ட ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. உங்களுக்கு ஆறாவது வீட்டுல சனி பகவான் இருக்கார். அதனால எதிர்ப்புகள், கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாதது, மேலதிகாரிகளுடைய ப்ரெஷர் இதெல்லாமும் இருக்கும். அதனால இதெல்லாம் கடந்து தான் நீங்க அதை ஜெயிக்க வேண்டியதா இருக்கும். பொதுவாகவே கன்னிராசி அன்பர்கள் வந்து வாக்குவாதங்களில் ஈடுபட மாட்டீங்க. ஆனா ஜாலியா பேசுறேன்ற அந்த பேர் பேர்ல எதையாச்சும் நீங்க வந்து சொல்லி அது வந்து பிரச்சனை ஆயிடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால அதெல்லாம் இது பண்ணிக்கணும். குடும்பத்துல வந்து ஒரு சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கலாம், குடும்பத்துல வாக்குவாதங்கள் இருக்கலாம், அடிக்கடி வாக்குவாதங்கள் இருக்கும். ஒரு சில பேர் இந்த டயத்துல வாக்குவாதங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அது பிரிவினை வரைக்கும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே பிரிஞ்சிருந்தவங்க பேசினாங்கன்னா அது சேர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய சொந்த ஜாதகங்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் வந்து மாறுறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. அதில் நான் சொல்றதெல்லாம் ஜென்ரல் பொது பலன், பொதுவாக இப்படி இப்படி இருக்கும், இப்படி இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றோம்.
ஆனா அவங்கவுங்களுடைய சொந்த ஜாதகத்துல தசாபுத்தின்னு நடக்கும். அந்த தசாபுத்தி தகுந்த மாதிரியா சூழ்நிலைகளும் நடக்கும். அப்ப சுக்கிரன் இப்ப ஜென்மத்துல இருக்கிறதுனால நிறையா விஷயங்கள்ல பாசிட்டிவா நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நிறைய நான் பாசிட்டிவான விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். அதனால இந்த ராசியில உள்ள அன்பர்கள் வந்து அவங்கவுங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துங்கோ, நான் சொல்றதையும் கேட்டுங்கோ. இது ரெண்டையும் சேர்ந்து தான் இந்த பலன்கள் நடக்கும். பொதுவாக வந்து இந்த கன்னியா ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உத்தர நட்சத்திரம், இதுக்கு அதிபதி வந்து சூரியனா இருக்காரு. ஹஸ்த நட்சத்திரம், இதுக்கு அதிபதி சந்திரனா இருக்காரு. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம், அதுக்கு அதிபதி செவ்வாயா இருக்காரு. இப்ப உத்தர நட்சத்திரத்துக்கு எல்லாம் பல விதத்துல சுப காரியங்கள், செலவுகள், ஒரு சில பேர் அரசாங்க உத்தியோகத்துக்காக பணம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அரசாங்க காரியத்துக்காக பணம் கொடுக்கறது, ஒரு சில பேர் தொழில் செய்வாங்க, தொழிலுக்கு லஞ்சம் கொடுத்து அந்த அந்த காரியங்களை சாதிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஹஸ்த நட்சத்திரத்தை பொறுத்தவரை வெளிநாடு முயற்சி பண்ணீங்களாலோ இல்லை வந்து கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணாலோ அதெல்லாம் ஹஸ்த நட்சத்திரத்துக்கு நடக்கும். சித்திரை நட்சத்திரத்துக்கு இடம் நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழிலில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சித்திரை நட்சத்திரத்துக்கு நடக்கும். பொதுவாக ஹஸ்த நட்சத்திரத்துல வந்து இதுக்கு அதிபதி புதன்றதுனால நீங்க லட்சுமி நரசிம்மர் அதை இந்த இந்த மாசத்துல நீங்க வழிபட்டு வந்தாலே பல நாள் நல்ல காரியங்கள் நடக்கும். இதுல உடல்நிலை கோளாறுகளை பத்தி நான் சொன்னேன் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால நீங்க விநாயகரை வழிபடுறது, சங்கட சதுர்த்திக்கு அருகம்புல் மாலை போட்டு விநாயகரை வழிபடுறது மிக மிக நல்லது. ஸோ பொதுவாக வந்து நீங்க இந்த மாதிரி வேண்டுதல்கள் வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல உங்களுக்கு உதவியா இருக்கும். நமக்கு வந்து சுவாமியை வேண்டுறது அப்படின்றது வந்து எப்படி இந்த கிரகங்கள்லாம் இருக்கு, அது மீறி சாமி கொடுத்துருமானா கொடுக்கும் தான். ஏன்னா வந்து சுவாமி அப்படின்றது வந்து இறைவன்றது வந்து ஒரு அலை மாதிரி, நம்மளுடைய மனசும் அதே மாதிரி அலை மாதிரி. இந்த உடம்பு அப்படின்றது டூல்ஸ். அந்த உள்ளுக்குள்ள உள்ளது பாருன்னா பார்ப்போம், அதை எடுனா எடுப்போம், அதுக்கு உருவம் கிடையாது. அதே மாதிரி இறைவனுக்கு வந்து உருவம் கிடையாது. ஆனா உருவத்தின் மூலமா நம்ம வந்து வணங்குறோம் இறைவனை. ஒரு சக்தியை கூட்டி ஒரு இடத்துல வச்சிருக்கோம். அந்த சக்தி வந்து நமக்கு வைப்ரேட் ஆகும். அது வைப்ரேட் ஆகும்போது நம்மளுடைய மனசுல உள்ள எண்ணங்கள் வந்து மாறுதல் அடையும். இப்படிதான் நம்ம காரியங்கள் நடக்கிறது. அதனால க சுவாமியை வேண்டிண்டா நிச்சயமா காரியங்கள் உங்களுக்கு ஜெயிக்கும். எல்லோருக்கும் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ச சுக்கிர பெயர்ச்சி மிக நல்ல பலன்களை கொடுத்து எல்லாரும் நல்லா சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.